வணக்கம். இன்னைக்கு நாம யூதர்களோட எக்கால பண்டிகை எப்படி கிறிஸ்தவர்களோட ஒரு முக்கிய தீர்க்க தரிசனமா மாறுச்சுன்னு ரொம்ப விரிவா பேசப்பட்டிருக்கு. இது வெறும் வரலாற்று பாடம் இல்ல, ஒரு பழங்கால சத்தம் எதிர்காலத்தை பத்தி என்ன சொல்லுதுங்கிற ஒரு சுவாரஸ்யமான புதிரு. வாங்க, இந்த ஒளிக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை ஆழமா பார்ப்போம்.
ஆமா, இந்த ஆய்வோட அடிப்படையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவ இறையியல்ல பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளை வரப்போற நிகழ்வுகளோட நிழல்கள் மாதிரி பாக்குறாங்க. இது இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய கட்டடத்தோட நிழலை நீங்க முதல்ல பாக்குறீங்க.
சரி.
அந்த நிழலை வச்சே கட்டடத்தோட உருவத்தை உங்களால ஓரளவுக்கு யூகிக்க முடியும். ஆனா உண்மையான கட்டடத்தை பார்க்கும்போதுதான் அதோட முழுமையான பிரம்மாண்டம் புரியும். இந்த ஆய்வின்படி பழைய ஏற்பாட்டு பண்டிகைகள் அது அந்த நிழல் மாதிரி.
அப்போ நிஜமான கட்டடம்?
நிஜமான கட்டடம் இயேசு கிறிஸ்து தான். இந்த கண்ணோட்டத்துல தான் நாம இந்த எக்கால பண்டிகைய இன்னைக்கு ஆராய போறோம்.
அருமையான விளக்கம். சரி, அப்போ அந்த நிழல்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்த எக்கால பண்டிகை இல்ல அதோட மூல மொழியில யோம் தெருவானா என்ன? அதோட வேர்கள் எங்க இருக்கு? இது வெறும் எக்காலம் ஊதுறது தானா, இல்ல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
இதுக்கான கட்டளைகள் லேவியராகமம் இருபத்தி மூணாவது அதிகாரத்துல வருது. அங்க மத்த பண்டிகைகளோட இதுவும் பட்டியலிடப்பட்டிருக்கு. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வேதாகமம் இத யோம் தெருவா, அதாவது ஊதுதலின் நாள் இல்லனா சத்தமிடும் நாள்னு தான் சொல்லுது.
ஓஹோ.
இது எப்ரேய நாட்காட்டியோட ஏழாவது மாசம், அதாவது திஷ்ரே மாசத்தோட முதல் நாள்ல கொண்டாடப்படுது. இந்த எக்கால சத்தம் வரப்போற மிக முக்கியமான நாளான பாவ நிவாரண நாளுக்கு, அதாவது யோம் கிப்பூருக்கு அவங்கள தயார்படுத்துது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல பத்து நாட்கள் இருக்கும். அத பயபக்தியின் நாட்கள்னு சொல்வாங்க.
ஓஹோ.
அந்த பத்து நாளும் மக்கள் தங்களை தாங்களே சோதிச்சு பார்த்து கடவுளோடும் சக மனிதர்களோடும் தங்களோட உறவுகளை சரி செஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. அந்த தயாரிப்பை தொடங்கி வைக்கிறது தான் இந்த எக்கால சத்தம். இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் இல்ல, முழு உலகிற்குமான ஒரு தீர்க்கதரிசன எச்சரிக்கைன்னு அது வாதிடுது.
அந்த நிழல்லேருந்து நிஜத்துக்கு வருவோம். இந்த எக்கால சத்தத்துக்கும் இயேசுவின் வருகைக்கும் என்ன தொடர்பு?
இப்போ நாம அந்த நிழல்ல இருந்து நிஜமான கட்டடத்தை பார்க்க போறோம். ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் இத முற்றிலும் வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. இது வெறும் கடந்த கால சடங்கு இல்ல, இது எதிர்காலத்தோட ஒரு பெரிய வாக்குறுதியோட முன்னோட்டம்னு சொல்றாங்க. இந்த எக்கால சத்தம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை தீர்க்க தரிசனமா சுட்டிக்காட்டுது. இது வெறும் குறியீடு விளக்கம் மட்டும் இல்ல, புதிய ஏற்பாட்டிலும் இதுக்கான நேரடி இணைப்புகள் இருக்கு. குறிப்பா பவுலோட கடிதங்கள்ல.
ஆமாம், ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல வர்ற அந்த பகுதியை நீங்க பகிர்ந்த ஆய்வுல குறிப்பிட்டிருக்கீங்க இல்லையா? கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம், மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள்ன்ற அந்த வரி, அது ஒரு சக்தி வாய்ந்த சித்திரம்.
மிகச்சரி. அந்த வசனம் ஒரு பெரிய மாற்றத்தை பத்தி பேசுது. அதே போல ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்துல கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
ஆமா. ஆக பழைய ஏற்பாட்டுல மனந்திரும்புதலுக்கான அழைப்பா இருந்த அதே எக்காளம் இப்போ ஒரு ராஜாவோட வருகையை அறிவிக்கிற கருவியா, ஒரு மாபெரும் மீட்பின் நிகழ்வை தொடங்கி வைக்கிற சத்தமா மாறுது.
இந்த இணைப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த இணைப்பு தற்செயலானது இல்ல, இது உத்தேசபூர்வமானதுங்கிறதுக்கு உங்க மூலங்கள் என்ன ஆதாரத்தை கொடுக்குது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இத வெறும் தற்செயல்னு சொல்றது கஷ்டம். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு இல்ல. நீங்க பகிர்ந்த ஆய்வின்படி இயேசுவோட வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த யூத பண்டிகைகளோட காலவரிசையோட பொருந்தி போகுது.
உதாரணமா?
உதாரணமா, அவர் சிலுவையில அறையப்பட்டது பஸ்கா பண்டிகையின் போது, அவர் உயிர்த்தெழுந்தது முதற் பலன்கள் பண்டிகையின் போது, பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையின் மேல இறங்கியது பெந்தகோஸ்தே பண்டிகையின் போது. இந்த வரிசையை பார்க்கும்போது எக்கால பண்டிகை இரண்டாம் வருகையோட இணைக்கப்படுறது ஒரு தற்செயலான விளக்கமா தெரியல, மாறாக ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தோட பகுதியா தெரியுது. பழைய ஏற்பாட்டு பண்டிகை ஒரு கேள்வியை எழுப்புச்சுன்னா புதிய ஏற்பாடு அதுக்கான பதில கொடுக்கற மாதிரி இது அமைஞ்சிருக்கு. அந்த நிழல் இப்போ நிஜமா வெளிப்படுது. இந்த இணைப்பு படிக்கும்போது எனக்கு எப்போதுமே ஆச்சரியமா இருக்கும். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு சடங்கு விதி இவ்வளவு துல்லியமா ஒரு எதிர்கால நிகழ்வோட பொருந்தி போறது. இத ஒரு பெரிய கதையோட பகுதியா பார்க்கும்போதுதான் இதோட முழு அழகும் நமக்கு விளங்கும்.
சரி, இந்த இறையியல் விளக்கமெல்லாம் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுது? இது வெறும் இறையியல் சார்ந்த விவாதம் மட்டும்தானா, இல்ல இன்றைய விசுவாசிகளுக்கு இதுல நடைமுறை பயன்பாடு ஏதாவது இருக்கா? அந்த சுருக்கம் திருச்சபைக்கான விண்ணப்பம்னு ஒரு பகுதியை குறிப்பிடுது.
நிச்சயமா. இந்த அறிவு நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தணுங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. இது வெறும் தகவலா மட்டும் இருந்துடக்கூடாது. அந்த ஆய்வு சுருக்கம் ரெண்டு முக்கிய விண்ணப்பங்களை முன்னிறுத்துது. முதலாவது ஆன்மீக தயாரிப்பு.
ஆன்மீக தயாரிப்பு, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
எப்படி அந்த பண்டிகை இஸ்ரவேலரை பாவநிவாரண நாளுக்கு தயார்படுத்துச்சோ, அதே போல இன்னைக்கு இந்த பண்டிகையோட தீர்க்க தரிசன அர்த்தம் திருச்சபைய கிறிஸ்துவின் வருகைக்கு ஆன்மீக ரீதியா விழித்திருக்கவும் தயாராகவும் இருக்க ஒரு நினைவூட்டலா செயல்படுது. அதாவது எஜமான் எப்போ வருவாருன்னு தெரியாது, அதனால எப்போதும் தயாரா இருங்கங்கிற செய்தியை அது திரும்ப திரும்ப வலியுறுத்துது. இது ஒரு விதமான எந்த நேரத்திலும் தயாராக இருத்தல் மனநிலை.
அதாவது இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. ஆனா இந்த உலகத்துல நாம எவ்வளவு பிஸியா இருக்கோம், வேலை, குடும்பம், பிரச்சனைகள்னு போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தயாராக இருத்தலுங்கிறது நடைமுறையில எப்படி இருக்கும்?
இது தொடர்ச்சியான சுய பரிசோதனை.
ம்.
இக்காலத்தோட அழைப்புங்கிறது ஒரு முறை மட்டும் மனம் திரும்பிட்டு மறந்துறதில்ல. அன்றாட வாழ்க்கையில நம்மளோட செயல்கள், நம்மளோட எண்ணங்கள், நம்ம முன்னுரிமைகள் எல்லாத்தையும் அப்பப்போ சோதிச்சு பாக்குறது. நம்ம வாழ்க்கை பாதை சரியான திசையில போகுதான்னு நம்மள நாமே கேட்டுக்கிறது. அந்த கிறிஸ்துவின் வருகைக்காக நம்ம இதயத்தையும் வாழ்க்கையும் தயார் நிலையில வச்சிருக்க வேண்டியது அவசியங்கிறதை இது வலியுறுத்துது.
ஆக இன்னைக்கு நாம் பார்த்ததுல இருந்து எக்கால பண்டிகைங்கிறது ஒரு வரலாற்று யூத சடங்குங்கிறத தாண்டி அது கிறிஸ்துவின் வருகைக்கான ஒரு தீர்க்க தரிசன முன்னோட்டம் மற்றும் ஆன்மீக தயார் நிலைக்கான ஒரு காலவரையற்ற அழைப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.
பஸ்கா மீட்போட தொடக்கத்தை காட்டுது. எக்கால பண்டிகை அந்த மீட்போட நிறைவேறுதலுக்கான அழைப்பு கொடுக்குது.
நாம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போக விரும்புறேன். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த சுருக்கத்துல இது ஏழு முக்கிய பண்டிகைகள்ல ஒண்ணுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பஸ்கா, முதற்பலன்கள் மாதிரி மத்த பண்டிகைகள் இயேசுவோட முதல் வருகையோட நிறைவேறிடுச்சுன்னு அந்த ஆய்வு சொல்லுது. எக்கால பண்டிகை கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையை குறிக்குதுன்னா, அதை தொடர்ந்து வர்ற பாவநிவாரண நாள், கூடார பண்டிகை போன்ற மற்ற பண்டிகைகள் தீர்க்க தரிசன காலவரிசையில வரவிருக்கும் மற்ற நிகழ்வுகளை பத்தி என்ன சொல்லக்கூடும்னு நீங்க எப்படா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த புதிரோட அடுத்த கட்டங்கள் என்னவா இருக்கும்?